தேசாந்திரி எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி 13. நினைவில் எரிந்த கல். ஒவ்வொரு ஊரும் ஏதேதோ நினைவுகளோடு சேர்ந்து பின்னி கிடக்குது. நம்மளோட வயசோட வளர்ச்சிக்கு ஏற்ப நகரங்களும் மாறிக்கிட்டே இருக்குன்னு கூட தோணுது. சின்ன வயசில் பார்த்து வியந்த சில நகரங்கள், கடற்கரைகளை இன்னைக்கு பார்க்கும்போது அங்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து பழகி எதுவும் இல்லைன்னு தோன்றிய சொந்த ஊர் பல வருஷங்களுக்கு அப்புறம் திரும்பவும் போகிறப்ப ரொம்ப ஆச்சரியமூட்டுறதா இருக்குது. தாவரங்களை போலவே ஊர்களும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டோ பூத்து கொண்டோ இலை உதிர்ந்து கொண்டும் தான் இருக்குது. ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒரு பிரத்யேகமான ஒரு வாசனையும் வெளிச்சமும் இருக்குது. அது அந்த நகரில் வாழ்பவர்கள் மீதும் அங்குள்ள கட்டடங்கள் வெற்று வெளிகள்லையும் பிரதிபலிக்குது. சின்ன வயசுலேருந்தே எனக்கு சில கேள்விகள் முளைக்கிறதும் அப்புறமா அது அடங்கிடுறதுமா இருக்குது. நம்ம கூப்பிடுற ஊரோட பெயரெல்லாம் யார் வச்சது? ஒரு ஊர் எந்த இடத்துல துவங்குது, எந்த இடத்துல முடியுது? மலைகளுக்கெல்லாம் பெயர் வச்சிருக்காங்களே, அந்த பெயர்களை சொல்லி யாராவது மலையை கூப்பிடுவாங்களா என்ன? ஒரு நகருக்கு இன்னொரு நகரை பற்றி தெரிஞ்சிருக்குமா? சில ஊர்களை பற்றி யோசிக்கிறப்ப அங்கே என்னை அழைத்து போனவங்களோட நினைவு வந்துடுது. அந்த நபர் அந்த ஊரோட பிரிக்க முடியாத கனியாகி விடுறாரு. அதுபோல் சிலரை பற்றிய நினைவுகள்லாம் காரணமே இல்லாமல் சில ஊர்களோட ஒட்டிக்குது. அப்படிதான் எனக்கு அறிமுகமானது கொடைக்கானல். போர்டிங் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்த என் ஃப்ரெண்டு என்னை முதன் முதலாக கொடைக்கானலுக்கு அழைச்சிட்டு போனான். அப்போ எனக்கு வயசு 14. வணிக குடும்பங்களுக்கு தங்களோட அந்தஸ்தோட அடையாள சின்னமாக இருந்தது தான் போர்டிங் ஸ்கூல். என்னோட ஸ்கூலில் படித்த நண்பன் அப்படி தான் கொடைக்கானலில் உள்ள போர்டிங் ஸ்கூலுக்கு போயிட்டான். அவனது அப்பா நகரில் ஒரு மிளகாய் வத்தல் கமிஷன் கடை வச்சுருந்தார். எல்லா அப்பா அம்மா போலவே தங்களது பிள்ளை ஆங்கிலத்தில் பேசணும்னு கனவு கண்டவரில் அவரும் ஒருத்தர். இங்கிலீஷ் பள்ளியில் சேர்ந்து படிக்க துவங்கி 6 மாதத்துக்கு பிறகு ஊர் திரும்பியப்போ ஆள் ரொம்ப ஒல்லியாக இருந்தான். முகம் இருண்டு போயிருந்தது. அவனால் மலைநகரின் காற்றையும் குளிரையும் தாங்க முடியலன்றது அவனோட உருவத்திலேயே தெரிஞ்சுது. கொடைக்கானலை பற்றி பேச துவங்கினாலே அவன் எரிச்சல் அடைய ஆரம்பிச்சிடுவான். அவனை பொறுத்த மட்டும் அது ஒரு தண்டனை. அவனா எப்பாவது கொடைக்கானல் பள்ளி விடுதியில் இருந்தப்பவே காலையில் கேட்ட பறவைகளோட சத்தத்தை பற்றி நினைவுபடுத்துவான். அந்த நாட்களை நான் எப்படியாவது ஒரு முறையாவது அவனோட கொடைக்கானலுக்கு போயிட்டு வரோன்னு ஆசைப்பட்டேன். அரையாண்டு தேர்வு விடுமுறை முடிஞ்சு அவன் ஒரு நாள் முன்னதாகவே கொடைக்கானலுக்கு என்னைய உடன் கூப்பிட்டுக்கிட்டு போனான். பஸ் மதுரையை கடக்க துவங்கியதுமே அவனோட முகத்தில் அதுவரை இருந்த இயல்பு கரைஞ்சி இறுக துவங்குச்சு. நகத்தை கடிச்சபடியே வந்தான். நான் ரொம்ப சந்தோஷமாக மலை பாதைகள்லாம் பார்த்துக்கிட்டே வந்தேன். அந்த பஸ்ஸில் கூட்டமே இல்லை. வளைவு பாதைகளில் தெரியும் பள்ளத்தாக்கினை பார்க்குறப்போ அடி வயிற்றோடு பயமும் சந்தோஷமும் ஒருங்கே குப்பளிச்சுது. அவன் எதையும் நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. கொடைக்கானலுக்கு வந்து இறங்கினப்போ லேசாக மழை பெஞ்சு ஓஞ்சிருந்தது போல் ஈரமாக இருந்துச்சு. சரிவுகள் வழியாக இறங்கி நடந்தப்போ தொலைவில் இருந்த கோவிலோட மணிகள்லாம் ஒழிச்சுது. முகத்தில் அரையிறது போல் எங்கே பார்த்தாலும் பசுமை. அந்த சரிவு ஒன்றில் தனியே மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு புல்லோடு சேர்ந்து வெயிலையும் மேய்ஞ்சிட்டு இருந்தது.
அவன் சாவி கொடுக்கப்பட்ட பொம்மையை போல நடந்து போனான். எனக்கோ பகல்ல கூட ஸ்வெட்டர்கள் அணிந்து திரியும் ஆட்களை பார்க்கறது விசித்திரமா இருந்துச்சு. வெயிலோட விரல்கள் மூடி மூடி திறக்கிறது மாதிரி வெளிச்சம் வர்றதும் போறதுமா இருந்தது. நாங்கள் தைல மரங்களுக்கு நடுவே நடந்து பள்ளியின் விடுதியை அடைஞ்சப்போ ஒன்றிரண்டு மாணவர்கள் தான் வந்திருந்தாங்க. நண்பன் யார்கிட்ட இருந்தோ 2 சைக்கிளை வாங்கிட்டு வந்தான். கொடைக்கானல்ல சாலைகளில் சைக்கிளில் இறங்குறப்போ இருவருக்கும் விழாவில் சிறகு முளைச்சது போல இருந்துச்சு. மலை நகரங்களில் சைக்கிளில் சுற்றும் ஆனந்தம் வேறு எதிலும் கிடைக்கிறதில்ல. மேட்லையும் சரிவிலையும் சைக்கிள் போகிறப்போ மனசு காற்றில் பறக்கும் காகிதத்தை போல படபடத்துக்கிட்டே இருந்துச்சு. மலைநகரங்கள் எல்லாமே தோற்றத்தில் ஒன்று போல தான் இருக்குது. பேக்கரிகளும் உள்ளன் விற்பவர்களும் கூட ஒன்று போலவே இருக்காங்க. அதே நேபாள முகங்கள். சாலையோரங்களில் குதிரைகள் வாலாட்டியபடியே தனியே நடந்துட்டு இருந்தது. நானும் நண்பனும் ஏரியின் அருகே வந்தப்போ எங்களை போலவே சிலர் சைக்கிளில் ஏரியை சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஏரியை சுற்றி வரலான்னு சொன்னேன். நண்பன் தலையசைச்சான். வீழ்ந்துட்டு இருக்கும் சூரியன் எங்களை பார்த்தபடியே இருக்க நாங்கள் ஏரியை சுற்றி வர துவங்கினோம். மஞ்சள் வெளிச்சத்தில் அந்த ஏரி கனவின் பகுதியை போல இருந்தது. சுத்த சுத்த நீண்டுக்கிட்டே இருந்தது. ஒரு இடத்துல நானும் அவனும் சைக்கிளை நிறுத்திட்டு புல்வெளியில் உட்கார்ந்தோம். அவன் ஏரியை பார்த்தபடியே இருந்தான். பிறகு என்கிட்ட, இதில் விழுந்து செத்து போயிடலான்னு இருக்குடா அப்படின்னு சொன்னான். நான் ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறான்னு நினச்சேன். அவன் அழுத்தமான குரலை கேட்டான். நான் செத்து போயிட்டா நீ எல்லாம் அழுவியாடா? எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. அவனா சொல்லிக்கிட்டே இருந்தான். எனக்கு வீட்டை விட்டுட்டு இங்கே வந்து படிக்கவே பிடிக்கலடா. எப்போ பார்த்தாலும் வீட்டு ஞாபகமாகவே இருக்குது. தினம் தினம் ராத்திரி போர்வையை முடிக்கிட்டு அழுவேண்டா. வீட்டுக்கு லெட்டர் போட்டு என்னை கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொன்னால் ஐயா கேட்கவே மாட்டேங்கிறாரு. நான் செத்துட்டாதான் நிம்மதியாக இருக்கும். அப்புறம் அவன் கீழே கிடந்த ஒரு கல்லை எடுத்து தண்ணீரில் போட்டான். என்கிட்ட இந்த கல் ஏரிக்குள்ளே எத்தனை எத்தனை வருஷமானாலும் அப்படியே கிடக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டான். நான் ஆமான்னு சொன்னேன். அவன் கீழே கிடந்த ஒரு கல்லை எடுத்து என்கிட்ட தந்து, நீ என் ஃப்ரெண்டு தானே, நீயும் கல் போடு, அதுவும் ஏரிக்குள்ளே ஒன்றா மூழ்கி கிடக்கட்டோன்னா. நான் ஒரு கல்லை எடுத்து ஏரிக்குள்ளே போட்டேன். அன்னைக்கு சாயந்தரம் முழுக்க அவன் தான் வீட்டை பிரிந்து வந்த துக்கத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தான். அப்போது அந்த வலியை என்னால் புரிஞ்சுக்க முடியல. இவ்வளவு அழகான ஊரில் படிக்கிறதுக்கு எதற்காக இவன் சலிச்சுக்கிறான் அப்படின்னு எனக்கு அவன் மீது கோவம் தான் வந்துச்சு. கொடைக்கானலை பார்க்கறதுக்கு வேறு என்ன இருக்குதுன்னு கேட்டேன். அவன் சலிப்பா, எங்கே பார்த்தாலும் மரமும் புல்வெளியும் தான் இருக்குது, வேற இங்கே என்ன இருக்குன்னா. நான் ஒரு நாளைக்குள்ளே அந்த ஊரை முழுமையாக பார்த்துடணும்னு விரும்பினேன். ஆனால் அவன் வேறு எங்கே என்னை அழைச்சிட்டு போல. மறுநாள் காலை என்ன பஸ்ஸில் ஏற்றிட்டு வழியில் சாப்பிட ப்ளம்ஸ் பழங்களையும் வீட்டில் கொண்டு போய் கொடுப்பதற்காக ஒரு பாட்டில் யூக்கலிப்ஸ் எண்ணெயும் கொடுத்தான். ஊர் வந்த சில மாதங்களுக்கு கொடைக்கானலே என் கனவுல வந்துட்டு போயிட்டு இருந்தது. ஒரு நாளில் அந்த நகரோடு ரொம்பவும் நான் இணக்கமாக இருந்தேன். அந்த வருடத்தின் முடிவில் நண்பனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவனை சென்னைக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதுன்னு வீட்டில் முடிவு செஞ்சுட்டாங்க.
கொடைக்கானலை விட்டு போறானேன்னு நான் அதிக வருத்தப்பட்டேன். அவன் என் தொடர்புலேருந்து மெல்ல விடுபட்டு போனான். ஆனாலும் ஒவ்வொரு முறை கொடைக்கானலுக்கு போகும்போது அந்த பள்ளியும் சைக்கிளில் சுற்றிய இடங்களும் நினைவில் பசுமை அழியாது மின்னிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கும் அந்த ஏரிக்கு போகிறப்போ எந்த இடத்துல அன்னைக்கு நாங்கள் கல்லை வீசி எறிஞ்சோமோ அதே இடத்துல நின்று ஒரு கல்லை எறிந்து ஏரிக்குள்ளே வீசிட்டு வரேன். நீருக்குள் இந்த கல் என் நண்பன் வீசிய கல்லுக்கு அருகில் கிடைக்குன்ற நம்பிக்கை வளர்ந்துக்கிட்டே இருக்கு. கல்லூரி நாட்களில் நண்பர்களோடு காதல் பிடித்த கண்களோடு கொடைக்கானல் அலைஞ்சு திரிந்திருக்கேன். ஒரு பூவை போல அந்த நகரம் ஒவ்வொரு நாளும் புதிதாக மலர்ந்துக்கிட்டே இருக்கு. மலைநகரங்களுக்கு வந்தவுடன் எல்லா பெண்களும் ரொம்ப அழகாக இருக்காங்க. நம்ம பேச்சு, சிரிப்பு எல்லாத்துலேயும் மலையோட துளிகள் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதிகாலை நேரங்களில் ஏரியை சுற்றி வரப்ப அந்த பாதையில் படிஞ்சிருக்க ஈரமும் காற்றில் கலந்துள்ள புத்துணர்ச்சியும் காலத்திலிருந்து நம்ம துண்டித்து வேறு கால அடுக்குக்குள்ளே கூட்டிட்டு போகுது. ஒவ்வொரு நகரமும் மற்றவங்களுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்குது. அங்கேயே வாழ்பவர்களுக்கு அது ஒரு வாழ்விடம், அவ்வளவுதான்ற உண்மை இப்போதான் எனக்கு புரியுது. இன்னைக்கு வர 100 முறைக்கு மேலே நான் கொடைக்கானலுக்கு போயிருக்கேன். இருந்தாலும் அங்கே முதன் முதலாக அழைச்சிட்டு போன நண்பனோட நினைவு என்றைக்குமே என் மனசுலேருந்து அழியாமல் அந்த நகரோடு சேர்ந்து பிணைஞ்சு கிடக்கு. குதிரைகள் மௌனமாக வாலை மட்டும் அசைச்சுக்கிட்டு இருக்கிறது போல என் நினைவு தனியே அசையுது. நண்பர்களை பிரிவது வெறும் ஒரு நிகழ்ச்சி மட்டும் இல்லைன்றதும் ஒவ்வொரு முறையும் உறுதியாகிக்கிட்டே இருக்கு. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.